வக்ஃபு சட்டம் அப்படிங்கிறது 1923 முசல்மான் சட்டம் என்ற ஒரு சட்டம் வந்து பிரிட்டிஷ்காரரால கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா, முஸ்லீம் மக்களுடைய வளர்ச்சிக்காக முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் தானமாக வழங்கக்கூடிய அசையும் அசையாத சொத்துக்களில் இருந்து கிடைக்கிற வருமானத்தை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய மேம்பாட்டுக்கு பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துல அதை அன்றைக்கு கொண்டு வரப்பட்டது. அதே மாதிரி இதுல வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்ஃபு திருத்த சட்டம். திட்டமிட்டு பாஜக முஸ்லீம் மக்கள் மத்தியில ஒரு பிரிவினையை உருவாக்கி அதுல தன்னுடைய அரசியல் ஆதாயம் தேடுவது அப்படிங்கிறதான். இந்தியாவிலே அதிகமா சொத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக வக்ஃபு இருக்கு அப்படின்னு சொல்லுவதன் மூலமாக அரசாங்கத்தினுடைய டிஃபென்ஸுக்கும் அரசாங்கத்தினுடைய ரயில்வேக்கும் அடுத்து ஏதோ இந்தியாவில் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய 14% இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு தான் அதிகமான சொத்து இருப்பது என்பது போன்ற ஒரு தோற்றத்தை பெரும்பான்மை இந்து மக்கள் மத்தியில ஒரு எதிர்ப்புணர்வை உருவாக்குற காரியத்தையும் அது செய்து கொண்டிருக்கிறது.
தீக்கதிர் நேயர்களுக்கு வணக்கம். பல எதிர்ப்புகளையும் தாண்டி ஒன்றிய அரசு வக்பு வாரிய சட்டத்துல பல திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதற்கு இந்தியா முழுவதும் கடும் கண்டனங்கள் எழும்பிக்கிட்டு இருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டுல இதுக்கு எதிராக தீர்மானங்களும் நிறைவேற்றி இருக்காங்க. இந்த வக்பு வாரிய சட்டத்துல முன்னாடி என்னென்னலாம் இருந்துச்சு, இப்போ அதுல என்னென்ன திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க, இதை ஏன் இவ்வளவு கடுமையா எல்லாரும் எதிர்க்கிறாங்க, சிறுபான்மையினருக்கு எதிரான திருத்தங்கள் இதுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அந்த திருத்தங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி முழு விவரத்தோட நம்ம கிட்ட பேசுறதுக்காக சிறுபான்மை மக்கள் நலக்குழு மாநில தலைவர் M.ராமகிருஷ்ணன் நம்ம கூட இருக்காங்க. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்த வக்பு வாரிய சட்டத்துல முன்னாடி என்னென்னலாம் இருந்துச்சு, இப்போ அதுல என்னென்ன திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க?
வக்ஃபு சட்டம் அப்படிங்கிறது 1913ஆம் வருஷம் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் அதை பற்றிய விவாதங்கள் நடந்து 1923 ஒரு முசல்மான் சட்டம் என்ற ஒரு சட்டம் வந்து பிரிட்டிஷ்காரரால் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா, முஸ்லீம் மக்களுடைய வளர்ச்சிக்காக முஸ்லீம்களாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது முஸ்லீம்கள் அல்லாதவர்கள் வழங்கக்கூடிய தானமாக வழங்கக்கூடிய அசையும் அசையாத சொத்துக்களில் இருந்து கிடைக்கிற வருமானத்தை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய மேம்பாட்டுக்கு பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அதை அன்றைக்கு கொண்டு வரப்பட்டது, பிரிட்டிஷ்காரர்களால் கொண்டு வரப்பட்டது. இந்திய அரசாங்கம் இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு 1954 மீண்டும் ஒரு இந்திய சுதந்திர இந்தியாவில் ஒரு வக்ஃபு சட்டம் உருவாக்கப்பட்டது. அதுதான் முதல் முதல்ல இந்திய சுதந்திர இந்தியாவில் உருவாக்கப்பட்ட வக்ஃபு சட்டம். அதனுடைய நோக்கமும் இதுதான், இஸ்லாமிய மக்களுடைய மேம்பாட்டுக்காக அந்த பகுதி மக்களால் வழங்கப்படக்கூடிய அசையும் அசையாத சொத்துக்களை பயன்படுத்தி அவருடைய மேம்பாட்டை உறுதி செய்யணும் அப்படிங்கிறது அந்த சட்டத்தோட நோக்கம். சட்டத்தில் நிறைய குறைபாடுகள் இருந்தது. அந்த குறைபாடுகளை போக்குற அளவில் தான் 1995ஆம் ஆண்டு வக்ஃபு சட்டம் என்பது ஒன்று உருவாக்கப்பட்டது. அதில் இந்த நோக்கங்கள் அடிப்படையில் அந்த சட்டம் என்பது உருவாக்கப்பட்டு மக்களுக்கு பயனளித்துக் கொண்டிருந்தது. அந்த குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு 95 உருவாக்கப்பட்ட சட்டங்களிலும் சில சில மாற்றங்கள் செய்ய வேண்டிய அடிப்படையில் சில வளர்ச்சி போக்கில் சில மாற்றங்கள் செய்ய வேண்டியது. 2013ஆம் ஆண்டு சில அமெண்ட்மெண்ட் கொண்டு வரப்பட்டு வக்ஃபு சட்டம் என்பது பயன்பாட்டுக்கு, முழுமையான பயன்பாட்டுக்கு வந்தது. இந்த 2013க்கும் 1995க்கும் இடையில ஒரு சின்ன மாற்றம் என்பது ஏற்பட்டது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் இடதுசாரி கட்சிகளின் ஆதரவோடு அரசு பொறுப்பை ஏற்றபோது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்திடம் இடதுசாரிகள் அந்த அரசை ஆதரிக்க வேண்டும் என்று நிலை ஏற்பட்ட போது அரசிடம் சில கோரிக்கைகள் வைத்தார்கள். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்திற்கு நாங்கள் நிபந்தனையற்ற ஆதரவு தர வேண்டும் என்று சொன்னால் குறிப்பாக 5 விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்று இடதுசாரி கட்சிகள் அரசிடம் கோரிக்கை வைத்தது. இதில் ஒன்று, அனைவருக்குமான கல்வி சட்டம், வேலை உத்தரவாத சட்டம், அதன் அடிப்படையில் தான் கிராமப்புற நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டம் உருவாக்கப்பட்டது. மருத்துவத்திற்கான நிதியை அதிகப்படுத்தணும். அதே மாதிரி ஆதிவாசி மக்களுடைய வாழ்வுரிமை, அவருடைய பழக்கத்தில் பயன்படக்கூடிய இடங்களை உத்தரவாதம் செய்வது, சிறுபான்மை மக்களுடைய மேம்பாடு, இந்த 5 அம்சங்கள் வந்து இந்த அரசாங்கத்திடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கையின் அடிப்படையில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் 2004ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நீதியரசர் சச்சார் தலைமையில் ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழுவோட நோக்கம் என்பது சிறுபான்மை மக்களுடைய வாழ்வுரிமை, வாழ்க்கை நிலையை ஆய்ந்து அதில் செய்ய வேண்டிய மேம்பாடுகள் சம்பந்தமான ஆலோசனைகளை உருவாக்க சொன்னாங்க. அந்த அடிப்படையில் சச்சார் குழு சில ஆலோசனைகளை கொடுத்தது. அது கல்வி, வேலைவாய்ப்பு, அவருடைய தொழில் முதலீடு, இது அவருடைய குடியிருப்பு சம்பந்தப்பட்ட பல விஷயங்களை சொன்னபோது வக்ஃபுடைய பயன்பாடு சம்பந்தமாகவும் சச்சார் குழு சில ஆலோசனைகளை சொன்னது. வக்ஃபு நிலங்களை பலர் பயன்படுத்துகிறாங்க, அது உரிய முறையில் அதிலிருந்து வருமானம் கிடைக்கல. அப்படி கிடைக்கக்கூடிய வருமானத்தை பெரிய அளவில் முறையாக பயன்படுத்துவதற்கான காரணிகளை உருவாக்க வேண்டும் என்று சச்சார் குழு ஆலோசனை சொன்னது. அதில் முக்கியமாக வக்ஃபிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த நிதி ஆதாரத்தை பயன்படுத்தி சிறுபான்மை மக்கள், குறிப்பாக முஸ்லிம் மக்களுடைய கல்வி, அவருடைய குடியிருப்பு, அவருடைய வாழ்க்கை மேம்பாடு போன்றவற்றுக்கு இதை கட்டாயமாக செலவு செய்யக்கூடிய வழிமுறைகளை உருவாக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டப்பட்டது. அந்த அடிப்படையில் இந்த வக்ஃபு நிர்வாகத்தை தலைமை தாங்குவதற்கு கல்வியாளர்கள், பல்கலை முன்னாள் வேந்தர்கள், நீதிமான்கள், நகர் அந்த சமூகத்தை சார்ந்த சில மக்கள் நலத்திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய குணம் கொண்டவர்களை இந்த வக்ஃபுல வந்து முக்கியமான பொறுப்புகளில் கொண்டு வர வேண்டும் என்ற ஆலோசனையை சொல்லி சில வரையறைகளை அவங்க வந்து கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் தான் 2013ஆம் ஆண்டு இந்த சட்டத்தில் சில திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டது. அந்த ஆலோசனை அடிப்படையில் வக்ஃபு என்பது முழுக்க முழுக்க அது வந்து இஸ்லாமியர்கள் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு கமிட்டியாக இருக்கும். அது எலெக்டட், தேர்ந்தெடுக்கப்பட்ட கமிட்டியாக இருக்கும். அந்த கமிட்டியினுடைய நிர்வாக ஏற்பாடுகளை அரசு எந்திரம் காக்கும். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அண்டர் செக்ரட்டரி லெவலில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி தான் அதனுடைய அனைத்து நிர்வாக பொறுப்புகளையும் பார்ப்பார்.
ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட குழு என்ற அடிப்படையில் அந்த வக்ஃபு குழு என்பது செயல்பட்டது. அதன் மூலமாக இஸ்லாமிய மக்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஏற்பாடு என்பது உருவானது. இந்த வக்ஃபு சட்டத்தில் சிறுபான்மை மக்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, அவருடைய வாழ்க்கை, தொழில், வியாபார ஸ்தலங்கள்ல அவங்கள அதை பயன்படுத்துவது போன்றவற்றுக்கு இது பயன்பட வேண்டும் என்று சுட்டிக்காட்டப்பட்டது. குறிப்பாக வக்ஃபினுடைய தலைமை பொறுப்பில் ஒரு கல்வி வல்லுநர்கள், அதே போன்று இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் இருக்க வேண்டும் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டது. இப்படிதான் வக்ஃபு வந்து இந்த காலத்தில் என்பது செயல்பட்டிருக்கு. குறிப்பாக ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய மேம்பாட்டுக்கு வக்ஃபினுடைய நிதி பயன்பட்டது. சச்சார் குழுவுடைய ஆலோசனையில் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சம் என்னன்னா, இந்தியாவில் எழுத படிக்க தெரியாத மக்களில் அதிகமான மக்கள் வாழக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதி அப்படின்னா அது முஸ்லீம் பகுதி தான் என்பதை சச்சார் குழு கொடுத்தது. அந்த அடிப்படையில் தான் கல்வி மேம்பாட்டில் முழுமையான கவனங்கள் இவங்க செஞ்சாங்க. அதே மாதிரி அந்த மக்களுடைய வாழ்வாதாரங்களை மேம்படுத்துவதற்கான ஆலோசனைகள், செயல்பாடுகளை வக்ஃபு வந்து இந்த காலத்துல செய்து கொண்டிருந்தது. அதன் அந்த அரசாங்க வக்ஃபுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய இடங்களை வாடகைக்கு விடுவதோ குத்தகைக்கு விடுவதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த சிறு தொகையை பயன்படுத்தி இது போன்ற மேம்பாடுகள் என்பது இந்த காலத்துல நடந்து கொண்டிருந்தது. ஒரு பெரும் அளவிலான மக்கள் வந்து வக்ஃபுக்கு அவங்களுடைய தானங்களை கொடுக்குறாங்க. ஏன்னா பொதுவாகவே இஸ்லாமிய மார்க்கத்தில் அவங்க வந்து அவங்களுடைய வருமானத்தில் ஒரு பகுதியை தானமாக வழங்க வேண்டும் என்ற நிலை இருக்கிற போது அதில் இருக்கக்கூடிய பல தனவந்தர்கள் இந்த மாதிரியான வக்ஃபுக்கு தொடர்ந்து இந்த மாதிரியான அசையும் அசையாத சொத்துக்களை வழங்கக்கூடிய ஒரு போக்கு என்பது இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கு. அது இஸ்லாமிய மக்கள் மத்தியில் பரவலாக அது பயன்படக்கூடிய நிலைமையும் இருக்கு. அவங்க அவ்வாறு வாடகைக்கு இடம் கொடுப்பதோ அல்லது வேற பயன்பாட்டுக்கு இடங்களை வழங்குவதோ லீஸு கொடுக்குறதோ போன்றவர்கள் அவங்க முஸ்லீம்களுக்கு மட்டும் வழங்குவதில்லை, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் வழங்கக்கூடிய ஒரு நிலைமை தான் நாம இந்தியா முழுவதும் பார்த்துருக்கோம். அது கல்விக்காக இருக்கலாம், அல்லது கடைகளாக இருக்கலாம், அல்லது வேற பல செயல்பாடுகளுக்காக அவங்க வழங்கக்கூடிய நிலங்கள் என்பது முஸ்லீம்கள் என்பதை தாண்டி பலருக்கு அது பயனளித்திருக்கு. அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சிறு வாடகையோ குத்தகை பணத்தையோ பயன்படுத்தி தான் முஸ்லீம் மக்களுடைய மேம்பாட்டுக்கு இந்த வக்ஃபு பணம் என்பது பயன்படுத்தப்பட்டது.
தோழர், இப்ப அந்த வாரியத்துல வந்து அந்த வக்பு வாரியத்துல இப்ப என்னென்ன திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க, அதனால இப்ப என்னென்ன பிரச்சனைகள்லாம் சிறுபான்மை மக்களுக்கு இருக்கு?
என்ன அப்படின்னா சொல்லுங்க. அதாவது இப்ப பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் 2024 ஆகஸ்ட் 8ஆம் தேதி பாராளுமன்றத்தில் முன்மொழிந்திருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டத்தில் அநேகமாக எல்லா இந்த அடிப்படை அம்சங்களும் 1995ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட வக்ஃப் சட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா அடிப்படை அம்சங்களும் தகர்க்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 44 திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. மொத்த அம்சமே அவ்வளவுதான். இதுல எல்லாவற்றிலையுமே அவங்க திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க.
அந்த 44 திருத்தங்கள்ல முக்கியமான அம்சம் என்னன்னா, வக்ஃபு போர்டு என்ன அப்படிங்கிறது வருது. வக்ஃபு என்பது இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரே விதமான மார்க்கம், அதுல பல கடவுள்கள் கிடையாது, ஒரே வழிபாட்டு முறை இருக்கக்கூடிய ஒரு மார்க்கத்தை கொண்டவர்கள். இதுல BJP அரசாங்கம் இப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த வக்ஃபு என்பதே ஒரே வக்ஃபு கிடையாது, அதுலேயே வேற வேற பிரிவுகளுக்கு வேற வேற வக்ஃபு உருவாக்க வேண்டும்னு சொன்னாங்க. ஒரே மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களுக்கு வேறு வேறு வக்ஃபு உருவாக்க வேண்டும். குறிப்பாக போராவுக்கு, அகாகானிஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய பிரிவுகளுக்கு, சன்னி ஷியா பிரிவுகளுக்கு இதெல்லாம் பிரித்து பிரித்து வக்ஃபு உருவாக்க வேண்டும் என்று சொல்வதே ஒரே மார்க்கத்தை கடைபிடிப்பவர்கள் மத்தியில பிரிவினை உருவாக்கக்கூடிய ஒரு முக்கியமான அடிப்படையான அம்சம். ரெண்டாவது, இந்த வக்ஃபுல இருக்கக்கூடிய போர்டு மெம்பர்ல இஸ்லாமியர்கள் அல்லாத இருவரை கட்டாயம் சேர்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இப்பவே வக்ஃபுல இருக்கக்கூடிய அவங்க சொல்லக்கூடிய கணக்கில் அடிப்படையில் பார்த்தா வக்ஃபுல 11 பேர் ஒரு மாநிலத்துல நிர்வாக பொறுப்புல இருப்பாங்கன்னா 7 பேர் இஸ்லாமியர்கள் அல்லாது இருப்பாங்க. ஏன்னா அரசு அதிகாரிகள் இருப்பாங்க, 2 பேர் மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் இருப்பாங்க. அப்படின்னா நீங்க கிட்டத்தட்ட அதுல வந்து இஸ்லாமியர்கள் வெறும் 4 பேர் என்ற நிலைக்கு வருகிற போது இந்த நிர்வாகத்தை இஸ்லாமியர்களுக்காக பராமரிப்பது என்பதற்கான எந்த உத்தரவாதமும் அதுல இல்லை அப்படிங்கிற ஒரு முக்கியமான.
தோழர், அப்ப இதுக்கு முன்னாடி இருந்த அதிகாரிகளும் வந்து இஸ்லாமியர் அல்லாதவர்கள் இருந்திருக்காங்களா வக்ஃபு போர்டுல?
இருக்காங்க. பொதுவாக அப்படி எந்த அரசாங்கமும் போடுறதில்லை. பொதுவாக இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய மூத்த IAS அதிகாரிகளை தலைவர் பொறுப்புகளை, அந்த நிர்வாக பொறுப்புகளை, எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸராக இருக்கக்கூடிய CEO இருக்கக்கூடியவங்களுக்கு போடுகிற நடைமுறை இருந்தது. அதை தாண்டி சில இடங்களை போட்டிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த எண்ணிக்கை என்பது மெஜாரிட்டி முஸ்லீம் பிரதிநிதிகள் தான் இருப்பாங்க. அது தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. இப்போ தமிழ்நாட்டில் இப்போ சமீபத்தில் ஒரு தேர்தல் நடந்தது. மசூதிகளுடைய செயலாளர்களை கொண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட 2 பிரதிநிதிகள், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வக்ஃபுல உள்ள வந்தாங்க. அதே போல சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவங்களுக்குள்ள ஒரு 10 இஸ்லாமியர்கள் இருக்காங்க, 20 இஸ்லாமியர்கள் இருக்குன்னா அவங்களுக்குள்ள ஒரு தேர்வு நடந்து அதுல இருந்து ஒருவர் வந்து முஸ்லீம் வருவார். அதே போல மாநகராட்சி, நகராட்சி, உள்ளாட்சியில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய பிரதிநிதிகளுக்கான என்ற அடிப்படையில் மெஜாரிட்டி முஸ்லிம்களாக இருக்கக்கூடியதும் அரசு நிர்வாகத்திலிருந்து நிர்வாகம் செய்வதற்கு இருப்பவர் மட்டும்தான் முஸ்லீமாகவோ முஸ்லீம் இல்லாதவர்களாகவோ இருந்த நடைமுறை என்பது கடந்த காலத்தில் இருந்தது. இப்ப கிட்டத்தட்ட 7 பேர்கள், 2 மாற்று மதத்தினர் இருக்கலாம் என்று சொல்லுகிற அடிப்படையில பார்த்தா அரசு நியமிக்கக்கூடிய நபர்களோட சேர்த்து கிட்டத்தட்ட 7 பேர் 11 பேர்ல இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் இருப்பார்கள் என்ற மிகப்பெரிய அபாயம் அதுல இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும்.
அவங்க இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா தோழர், பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுக்காக தான் இந்த சட்டத்துல நாங்க ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த வக்ஃபு வாரியத்துல பெண்களே இருக்க மாட்டாங்க, பெண்களுக்கு வந்து அனுமதி கிடையாது. ஆனா இப்ப நாங்க கொண்டு வந்திருக்க திருத்தத்தின் மூலியமா பெண்கள் உறுப்பினர்களா இருக்கிறதுக்கு அனுமதி அளிச்சிருக்கோம்னு சொல்றாங்க. இந்த வகையில பார்க்கும்போது இது ஒரு நல்ல திருத்தமா தானே தெரியுது. பெண்களுக்கு முன்னுரிமை வழங்குற ஒரு திருத்தம் தானே இது.
அதாவது கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தினுடைய தலைவராக முஸ்லீம் பெண்கள் இருந்திருக்காங்க, வக்ஃபு வாரியத்தோட தலைவராகவே இருந்திருக்காங்க. எப்போதுமே வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, பல மாநிலங்களில் முஸ்லீம் பெண்கள் வக்ஃபு வாரியத்தினுடைய பொறுப்புகளில் கமிட்டி உறுப்பினர்களாக இருப்பது என்பது யதார்த்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இங்கே மட்டும் இல்லை, டெல்லியில இருந்திருக்காங்க, பஞ்சாப்ல இருந்திருக்காங்க, வேற பல மாநிலங்கள் இருந்திருக்காங்க. இது ஒரு தந்திரமான பிரித்தாளும் சூழ்ச்சி. ஒட்டுமொத்த சமூகத்தில் 50% இருக்கக்கூடிய பெண்களை பாஜக கொண்டு வரக்கூடிய இந்த திருத்தங்களை ஏற்றுக்கொள்ள செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவத்துக்கு மக்களை மாற்றுவது என்பதுதான் அதோட நோக்கம். பொதுவாக இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை என்பது எந்த அமைப்புக்குள்ளேயும் கிடையாது. பெண்களுக்கு இடஒதுக்கீடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை என்பது இது ஏதோ கடந்த காலத்தில் இல்லாத முறை இப்படி ஒரு சட்ட ரீதியான ஒரு வாய்ப்பு கொடுப்பது போலவும் சொல்வது என்பது திசை திருப்புகிற வேலை என்பதை தவிர வேற இது அதுல இல்லை அப்படிங்கிறது தான். அவங்க செய்யக்கூடிய பல தவறான காரியங்களை நியாயப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இருந்திருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே வக்ஃப் வாரியத்தோட தலைவராகவே முஸ்லீம் பெண்கள் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான நிறைய நம்ம வந்து பார்த்துருக்கோம், தமிழ்நாட்டிலே பார்த்துருக்கோம் அப்படிங்கிறது. இதுல இன்னொரு அம்சம் என்னன்னா, இது திட்டமிட்டு பாஜக முஸ்லீம் மக்கள் மத்தியில ஒரு பிரிவினையை உருவாக்கி அதுல தன்னுடைய அரசியல் ஆதாயம் தேடுவது அப்படிங்கிறது தான். ஒரே மார்க்க வழிமுறையை கடைபிடிக்கக்கூடிய இஸ்லாமை பொறுத்தளவுல ஒரே ஒரு மார்க்க வழிமுறையை கடைபிடிக்குங்க. அவங்களுக்குள்ள சன்னி ஷியா என்ற அவங்களுடைய இனம் சார்ந்த பிரச்சனைகள் என்பதை தாண்டி இந்தியாவுக்குள்ள போரா அகாகனிஸ் போன்று இருக்கக்கூடியவர்களை பிரித்தாளக்கூடிய ஒரு விஷயம் செய்வதன் மூலமாக முஸ்லீம் மக்கள் மத்தியில் ஒரு பிரிவினை இருக்கக்கூடிய ஒரு ஏற்பாடு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே அதிகமாக சொத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக வக்ஃபு இருக்கு அப்படின்னு சொல்லுவதன் மூலமாக அரசாங்கத்தினுடைய டிஃபென்ஸுக்கும் அரசாங்கத்தினுடைய ரயில்வேக்கும் அடுத்து ஏதோ இந்தியாவில் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய 14% இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு தான் அதிகமான சொத்து இருப்பது என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி பெரும்பான்மை இந்து மக்கள் மத்தியில ஒரு எதிர்ப்புணர்வை உருவாக்குற காரியத்தையும் அது செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் அதுல இருக்கக்கூடிய முக்கியமான அவங்க கடைபிடிக்கக்கூடிய அந்த பிரித்தாளும் சூழ்ச்சி அப்படிங்கிறத நாம வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை என்பது இருக்கு அப்படிங்கிறத நான் சுட்டி காட்டணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இதுல வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்ஃபு திருத்த சட்டம். ஒன்று, மத உரிமை சம்பந்தமாக, வழிபாட்டு உரிமை சம்பந்தமாக, சொத்துக்களை பராமரிக்கிற உரிமைகள் சம்பந்தமாக ஒவ்வொரு தனி நபருக்கும் உரிமைகள் இருக்கு. இந்த எல்லா தனிநபர் உரிமைகள் மீதும் மத வழிபாட்டு உரிமையின் மீதும் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை, ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின் மீதான தாக்குதலை பாஜக இந்த திருத்தங்கள் மூலமாக இந்த இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிக்கிறங்கிற ஒரு தவறான முன்னுதாரணம் வக்ஃபு திருத்த சட்டம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கு அப்படிங்கிறத நான் சுட்டி காட்டணும்னு நினைக்கிறேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த இதுவரைக்கும் வக்ஃபை நிர்வகிக்கக்கூடியவர்கள் அதனுடைய சொத்தை, அந்த வக்ஃபோட சொத்து முழுக்க நிர்வகிக்கக்கூடிய வக்ஃபு நிறுவனம் தான் அதை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு மாநில அரசாங்கத்துடைய சர்வே கமிஷனர் தான் வந்து இந்த நிலங்கள் சம்பந்தமான விஷயங்களை வரையறுக்கக்கூடிய இடத்துல இருந்தாங்க வக்ஃபுல. இப்ப அந்த அதிகாரத்தை வந்து ரெவன்யூ கொடுக்குறாங்க. ரெவன்யூல கலெக்டருங்கிறது அதிகபட்ச உரிமை படைத்தவர் அந்த குறிப்பிட்ட பகுதியில.
ஒரு டிஸ்பியூட் வந்தா அந்த டிஸ்பியூட்டை தீர்த்து வைக்க வேண்டியது சர்வேயர்ல ஆரம்பிச்சு தாசில்தார், ஆர்டிஓ, டிஆர்ஓ, கலெக்டர் என்ற நிலையில முடிஞ்சு போகும். அப்படின்னா இந்த அரசு அதிகாரிகள் அவங்க விருப்பத்திற்கு ஏற்ப செயல்படக்கூடிய ஒரு நிலைமை என்பது இருந்தது. இதற்கு முன்னால் சர்வே கமிஷனர் தான் அதை தீர்மானிப்பாரு. அங்க ஒரு ட்ரிபியூன் இருக்கும், வக்ஃபு ட்ரிபியூன் இருக்கும். அங்க ட்ரிபியூன்ல நீங்க வந்து பிரச்சனையை ரைஸ் பண்ண முடியும், அங்க தீர்வு கிடைக்கும். இந்த எல்லாவற்றுக்கும் பிறகு தீர்வு கிடைக்கலன்னு நினைக்கிறவங்க தான் கோர்ட்டுக்கு போற நிலைமைகள் என்பது இருந்தது. இப்ப முழுக்க முழுக்க வக்ஃபோட நிலங்களை முழுக்க அரசு தன் கையகப்படுத்தக்கூடிய ஒரு ஏற்பாடு. அப்படின்னா வக்ஃபுக்கான கேள்வியே அது அதனுடைய தேவையே இப்போ ஒரு கேள்வியா வருது. எல்லா
சரி, இதை சொல்றதுனால நான் கேட்கிறேன் தோழர், இதுக்கு முன்னாடி இருந்த அந்த நடைமுறையில நிறைய ஊழல்கள் நடந்திருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நிறைய நிலங்களை அபகரிச்சிருக்காங்க. அப்படிங்கிறதுனாலதான் இந்த சட்ட திருத்தத்தை வந்து நாங்க மாத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல ஒரு அரசாங்கத்துக்கிட்ட இதெல்லாம் இருக்கிறது வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையோட தானே இருக்கும். அது நம்ம வந்து அதுல என்ன பிரச்சனையா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு?
அதாவது இந்த சொத்து வந்து இந்த குறிப்பிட்ட தேவைக்காக அந்த பகுதி மக்களால் வழங்கப்படுது. இந்த குறிப்பிட்ட தேவைக்கு பயன்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில வழங்கப்படுது. அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, இல்ல இதுல வந்து சில தவறு நடந்திருக்கு, தவறு நடந்திருக்கலாம், நான் இல்லவே இல்லைன்னு சொல்லலை, ஒரு தவறு நடந்திருக்கலாம். இப்ப நீங்க வந்து மும்பையில அதானியுடைய வீடு கட்டப்பட்ட இடம் வந்து வக்ஃபுக்கு சொந்தமான இடம், அது கைமாறி இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு என்பது பரவலா வருது. இப்ப அது வந்து வக்ஃபு ட்ரிபியூன்ல ஒரு வேளை வந்து அது தவறாக கைமாற்றப்பட்டிருக்கிறது என்று வந்தால் வக்ஃபு ட்ரிபியூனுக்கு வந்து முழுக்க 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 அதிகாரம் இருக்கு, அது திரும்ப பெறுவதற்கான அதிகாரம் என்பது இருக்கு. இப்ப அரசு நிர்வாகத்துக்கு போயிடுச்சுன்னா அரசு நிர்வாகம் அதுல என்ன வேணாலும் முடிவெடுக்கலாம். கலெக்டர் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னா அதுக்கு பிறகு நீங்க கோர்ட்டுக்கு தான் போக முடியும். கலெக்டர் வந்து இந்த இடம் வந்து கை மாற்றப்பட்டிருக்கு அல்லது குத்தகை வாடகைதாரர் அடிப்படையில வந்து இது வந்து அவங்களுக்கு சொந்தமாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா நம்ம அதுக்கு மேல அதுல கேள்வியே போக முடியாது. பட் அதெல்லாம் கடந்த காலத்தில் இல்லாத ஒரு நிலைமை. சில டிஸ்பியூட் இருக்கு, டிஸ்பியூட்டை தீர்ப்பதற்கு தான் வக்ஃபு ட்ரிபியூன் இருக்கு. அந்த ட்ரிபியூன் என்பது ஹையஸ்ட் பாடி, அதுல அரசாங்கத்துடைய உயர் அதிகாரிகள் தான் இருந்தாங்க, கமிஷனர் வரைக்கும் லெவலில் இருக்கக்கூடியவங்க தான் இருந்தாங்க. ஸோ இன்னைக்கு அதை வந்து கீழ்மட்ட அதிகாரிகள் கையில கொண்டு வரும்போது கீழ்மட்ட அதிகாரிகள் எந்த அளவுக்கு இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த உத்தரவாதம் இல்லை. நீங்க சொல்லக்கூடிய வெளிப்படைத்தன்மை என்பது வக்ஃபு ட்ரிபியூன்லேயும் கடந்த காலத்தில் இருந்தது. இப்போ ஒரு சொத்தை வந்து அவங்களுடைய மூதாதையர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த சொத்து தவறாக கையாளப்பட்டால் அவருடைய வாரிசுகளுக்கு அதை கேள்வி எழுப்புற உரிமை என்பது கடந்த காலத்தில் இருந்தது. இப்போ அப்படி எந்த உரிமையும் நமக்கு கிடையாது. அது கலெக்டர் முடிவு பண்ணுவார், இது வந்து டிஸ்பியூட் இடம் தான், டிஸ்பியூட் இல்லாத இடங்கிறத கலெக்டர் தான் முடிவு பண்ணுவாருங்கிற நிலைமை என்பது இருக்கு. அப்படின்னா ஒரு அன்கொஸ்டினபிள் விஷயமாக, கேள்வி கேட்க முடியாத விஷயமாக அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள் முழுக்க முழுக்க வக்ஃபினுடைய ப்ராப்பர்ட்டி போகக்கூடிய ஒரு ஏற்பாடு என்பது இருக்கு. இது எந்த நோக்கத்துக்காக வக்ஃப் செய்யப்பட்டதோ அதுக்கு எதிரானது, அதுக்கு பயனளிக்காதது அப்படிங்கிறது தான் அதுல நம்ம பார்க்க வேண்டிய அம்சம்.
இந்த சட்ட திருத்தத்தினால காலங்காலமா கிட்டத்தட்ட ஒரு 100 வருடத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தர்காக்களுக்கோ மசூதிகளுக்கோ நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்களே, அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அதாவது இந்த வக்ஃப் செய்யப்பட்ட இந்த சொத்துக்களிலிருந்து கிடைக்கிற வருமானம் மசூதிகளை, கபர்ஸ்தான்களை பராமரிக்கிறதுக்கு, அதனுடைய மேம்பாட்டுக்கு தான் அது செலவு பண்ண சொல்லியிருக்கு. எப்படி கல்விக்கு எளிய மக்களுக்கு வேற வழியில பயன்படுதோ அதே மாதிரி அவங்களுடைய வழிபாட்டு தேவைகளுக்காகவும் இது செயல்படக்கூடிய நிலைமை என்பது இருக்கு. இப்ப அரசு கைக்கு போன பிறகு இப்ப அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, வக்ஃபு வந்து வக்ஃப் செய்யப்பட்டது என்பது சில பேர் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருப்பாங்க, சில பேர் வாய்மொழியாக கொடுத்துருப்பாங்க, சில பேர் தானமாக கொடுத்துருப்பாங்க. இப்போ அரசு என்ன சொல்லுதுன்னா, இது எல்லாத்தையுமே நீங்க ரெஜிஸ்டர் பண்ண போகணும் அப்படின்றாங்க. அவங்க கையில் இருக்கக்கூடிய சொத்துக்களை அவங்க ரெஜிஸ்டர் பண்ண போகணும் அப்படின்னாலே அவங்களுக்கு அவங்களால பண்ண முடியாது. ஏன்னா மசூதிகளுடைய நிர்வாகத்தில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு ரொம்ப சொற்பமான ஒரு ஊதியம் தான். அதுவும் அவங்களுடைய சேர்த்து அங்கே இருக்கக்கூடிய உறுப்பினருடைய தானத்திலிருந்து தான் அது நடத்தப்படுது. இப்போ அந்த கோவில், அந்த மசூதியோ தர்காவையோ மேம்படுத்துவதற்காக, செயல்படுத்துவதற்காக வழங்கப்பட்டு கொண்டிருந்த இந்த நிதி வருவாய் என்பது மிகப்பெரிய அளவில் தடைபடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா அதனுடைய செயல்பாடுகள் ஒரு பெரிய கேள்விக்குறியாக வரும். அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த மத சுயாட்சிக்கு, ஒரு மதத்தை பின்பற்றுவதற்கு, வழிபடுவதற்கு, அதை ஏற்று நடப்பதற்கு இருக்கக்கூடிய அந்த மத சுயாட்சிக்கு எதிரான ஒரு நிலைமையாக இந்த புதிய சட்டம் என்பது சிறுபான்மை மக்களுக்கு, குறிப்பாக முஸ்லிம் மக்களுக்கு போகும். நாளைக்கு இது வந்து கிறிஸ்தவ மக்கள் நோக்கி வரலாம். ஆதிவாசி மக்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் மேல, வனத்தின் மீதான உரிமைகள் மேலையும் இதே அடிப்படையிலான ஒரு தாக்குதல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா அவங்கெல்லாம் அங்கிருந்து வெளியேற்றப்படுவது என்பதை தவிர, அதாவது அவங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுவதை தவிர வேற எந்த பலனும் இந்த சட்டத்தால வராது அப்படிங்கிறது தான். எல்லாமே அந்த குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அம்சங்களை கொண்டதாகத்தான் இந்த சட்டம் இருக்கு. அதுக்கு வக்ஃபு இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு அது கிறிஸ்தவர் பக்கம் வரலாம், ஆதிவாசி மக்கள் பக்கம் வரலாம். நாளைக்கு ஒரு வேளை வந்து தலித் மக்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டிருக்கிற சில இடங்கள் இருக்கு, அது மேல கூட அந்த கேள்விகள் என்பது வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, அப்படி ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத நாம வந்து புரிந்து கொள்ளணும்.
தோழர், இப்ப அந்த சட்ட திருத்த மசோதாவா இருந்தது இப்ப சட்டமா ஆக்கிட்டாங்க. குடியரசுத் தலைவரும் அதுக்கு ஒப்புதல் கொடுத்தாச்சு. தமிழ்நாடும் கேரளா போன்ற மாநிலங்கள் வந்து இதை கடுமையா எதிர்த்துட்டு இருக்காங்க. இப்ப இதை அடுத்த கட்டமா கொண்டு போகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
அதாவது இப்போ பல அரசுகள் அல்லது சில அரசியல் இயக்கங்கள், அதே மாதிரி அவங்களுடைய பல்வேறு அமைப்புகள் இப்போ வந்து உச்சநீதிமன்றத்துக்கு அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்ற அடிப்படையில் வழக்கு போகிறாங்க. வழக்கு அநேகமாக இப்போ 15ஆம் தேதி 16ஆம் தேதி, ஏப்ரல் 16ஆம் தேதி வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் நம்பராக்கப்பட்டிருக்கு. அன்னைக்கு வருது. உச்சநீதிமன்றம் இதன் மீது என்ன தீர்ப்பு சொல்லுங்கிற நமக்கு தெரியல. ஆனால் இது ஒன்றிய அரசாங்கத்துடைய சட்டமாக ஆனதற்கு பிறகு அதை நடைமுறைப்படுத்துவதை தவிர வேற வழி கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த அரசுகள் எதிர்ப்பது அப்படிங்கிறது தமிழ்நாடு, கேரளா அரசு மட்டும் இல்லை, கர்நாடக அரசாங்கம் எதிர்க்கிறாங்க, வேற பல மாநிலங்கள் எதிர்க்கிறாங்க.
ஸோ இந்த எதிர்ப்பு என்பது வலுவாக இருக்கிறதை ஒட்டி ஒன்றிய அரசாங்கம் தான் தன்னுடைய அந்த முடிவை பின்வாங்குவதற்கான முயற்சியை எடுக்கணும். உச்சநீதிமன்றம் அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை நோக்கி இதை நிறுத்தி வைப்பதற்கான முயற்சியை நோக்கி உச்சநீதிமன்றம் சென்றால் அது ஒரு தற்காலிக நிவாரணமாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக ஒன்றிய அரசின் இந்த முயற்சிகளுக்கு எதிராக இந்திய மக்கள், இந்திய சமூகம், முஸ்லிம்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்திய சமூகம் எதிர்த்து கொடுக்கக்கூடிய குரலின் அடிப்படையில், வலுவான குரலின் அடிப்படையில் ஒன்றிய பாஜக அரசை இதிலிருந்து பின்வாங்க செய்வது ஒன்றுதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வாக அமையும்.
இவ்வளவு நேரமா இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கறத பத்தி விளக்கமா சொன்னீங்க. நன்றி தோழர்.
Thank you. நன்றி நன்றி.